மேச ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்துடைய ராசி பலனாக பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான வாரமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு, சனி சாரம் பெற்று. பொதுவாக உங்கள் ராசிநாதன் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இப்போ சனி சாரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாரு. சனி வக்கரமாக இருக்கார் லாபஸ்தானத்தில். வக்கரம் பெற்ற சனி உங்களுடைய ராசியை பார்க்குது. இது வந்து உங்களுடைய ராசிநாதன் மூலியமாக சில நல்லது நடக்குமா பார்க்கும்போது அது அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான அமைப்பு இல்லை. அதனால் சில தொல்லை தான் இருக்குது உங்களுக்கு. ஆனால் பிற கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வாரத்தில் திங்கட்கிழமை உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டு அதிபதி சந்திரன் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அன்னைக்கு சாயந்தரமே உங்களுக்கு நான்காம் இடத்துல போய் ஆட்சி பலம் அடைஞ்சிருவார். அங்கே உச்சபலம் அடைந்த குரு உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ குருச்சந்திர யோகம் அந்த இடத்துக்கு கிடைக்குது.